Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சூர்யா வீரா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. மாறன் உன்னை ரொம்ப லவ் பண்றாரு, மாறன் தான் உனக்கு ஏத்த ஜோடி, அந்த அரவிந்த் ரொம்ப தப்பானவன், மாறன் முன்னாடி அந்த அரவிந்த் நிற்க கூட முடியாது, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, நீ மாறனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்துட்டு எனக்கு அரவிந்த் தான் தாலி கட்டுவாரு, தயவு செஞ்சு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்கும்போது அரவிந்தோட லவ்வர் நந்தினி அங்கே வராங்க. வீரா கிட்ட வந்து எல்லா உண்மையுமே வந்து சொல்கிறாங்க. அரவிந்த் என்ன லவ் பண்ணாரு, என்னை லவ் பண்ணி ஏமாத்திட்டாரு, இப்போ அவரால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அந்த விஷயத்த சொன்னால் அவர் வந்து என்னை வந்து ஏற்றுக்க மாட்டாரு, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க, அவர் பணத்துக்காக தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வீராக்கு வந்து இதை நம்புறதா வேணாமா அப்படின்னு குழம்பி போய் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ தூரத்தில் மாறன் வேற ஒருத்தர்கிட்ட நின்று பேசிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது, ஒருவேளை மாறன் தான் இதை பண்ணியிருப்பானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மாறனை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, நீ தானே இந்த பொண்ணை அனுப்பியிருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ மாறன் ஒன்றுமே புரியாமல் என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, அதுக்கு வீரா வந்துட்டு இங்கே பாரு, எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காத, நீ தானே இந்த பொண்ணை அனுப்பி இப்படியெல்லாம் சொல்ல சொல்லியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மாறன், என்னம்மா யாருமா நீ, ஏற்கனவே பிரச்சனை ஏகப்பட்டது இருக்கு, இதில் நீ வேற வா, என்னென்ன சொல்லு அப்படின்னு கேட்க, அரவிந்த் என்ன லவ் பண்ணாரு, லவ் பண்ணி ஏமாத்திட்டாரு, இப்போ அவரோட குழந்தைய வயிற்றுல வளருது அப்படின்னு சொன்னதுமே வீரா வந்துட்டு, நீ எல்லாம் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியா, உனக்கு அசிங்கமாவே இல்லையா, எப்படி நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்ச, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா, இங்க பாரு அரவிந்த் தான் என் கழுத்துல தாலி கட்டுவாரு, நீ என்ன பண்ணாலும் சரி இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்துட்டு, ஏய் நான் எதுவும் பண்ணல, இரு இந்த பொண்ணு இந்த மாதிரி சொல்றா, அதை முதல்ல பார்ப்போம், இல்லைன்னா உன் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்ல, வீரா வந்துட்டு இங்க பாரு என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி சொன்னதை நம்பவே மாட்டாங்க. உடனே மாறன் வந்து நந்தினியை தனியா கூட்டிட்டு போறாங்க. மா நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்க, ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ இங்கேயே இரு, நான் போயிட்டு என்னோட அப்பாவை கூட்டிட்டு வரேன், அவர்கிட்ட என்கிட்ட சொன்னதை அப்படியே சொல்லு, அவர் வந்து கண்டிப்பா இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி அங்க நிக்க வச்சுட்டு மாறன் வந்து ராமச்சந்திரனை கூட்டிட்டு வரதுக்காக போறாங்க. ராமச்சந்திரன் வந்து யார்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் முக்கியமான விஷயம் வாங்க அப்படின்னு ராமச்சந்திரனை கூட்டிட்டு வராங்க. இதுக்கிடையில அரவிந்த் வந்துட்டு வெளியில நிக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி அந்த நந்தினி வந்து வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டான், அவளை முதல்ல மண்டபத்துல இருந்து தூக்கணும், அப்போதான் கொஞ்சம் இந்த கல்யாணம் வந்து நடக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னதுமே தனியாக நின்றுட்டு இருந்த நந்தினியை வந்துட்டு அரவிந்தோட ஆளுங்க உள்ள வந்து தலையில வந்து கட்டையால அடிச்சு நந்தினியை வந்து அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து ராமச்சந்திரனை கூட்டிட்டு அங்க வருவாங்க. அங்க வந்ததுமே வந்துட்டு, டேய் என்னடா எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்க, அப்பா அந்த பொண்ணு இங்கதான்ப்பா நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்னடா நைட்டு நல்லா குடிச்சிட்டியா, இவன் வேலை நிறைய கிடக்கு போய் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அங்கிருந்து போயிடுவாங்க. எங்க அந்த பொண்ணு இங்கே தானே நின்றுட்டு இருந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து தேடிட்டு இருக்காங்க. அரவிந்தோட ஃப்ரெண்ட்ஸு நந்தினியை தூக்கிட்டு அரவிந்துக்கு கால் பண்ணி சொல்றாங்க, டேய் அந்த பொண்ணை தூக்கிட்டோண்டா, இனிமே எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ நல்லபடியா தாலி கட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது அரவிந்துக்கு வந்து சந்தோஷமாயிடுது. இருந்தாலும் யோசிச்சு பாக்குறாங்க. மண்டபத்துக்குள்ள போகும்போது மாறன் ஓடி வந்து ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு உனக்கு இன்னொரு கல்யாணம் கேக்குதா அப்படின்னு சொல்லி அடிக்கிற மாதிரிலாம் யோசிச்சு பார்த்து மிரண்டு போறாரு. இன்னொரு பக்கம் வந்துட்டு சூர்யா மாறன் கிட்ட வந்து சொல்றாங்க. மாறன் வந்து தாலியை காணும்னு தேடிட்டு இருப்பாங்க. அப்போ சூர்யா தான் அந்த தாலியை எடுத்து வச்சிருப்பாங்க. இங்க பாரு, வீராவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நானே சொல்றேன், நீ தான் வீரா கழுத்துல தாலி கட்டணும். இங்க பாரு, அந்த அரவிந்த் ரொம்ப மோசமானவன், தப்பானவன், அவன்கிட்ட இருந்து நீ வீராவை காப்பாற்றணும், வீராவோட வாழ்க்கையும் காப்பாற்றணும், உன்னோட காதலையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த தாலியை வந்து கொடுக்குறாங்க. என்ன வர வர சப்போர்ட்டு அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து, அம்மா உன் புள்ள ஒரு பெரிய முடிவெடுத்திருக்கேன், நீ தான் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வள்ளி ஒரு பக்கம், இங்க பாருடா, நீ தான் வீரா கழுத்துல தாலி கட்டணும், நீ வந்து கடைசி நேரம் வரைக்கும் அமைதியாவே இருக்க, நீ இனிமே வந்து பொறுத்திருக்க தேவையில்லை, நான் சொல்றதை கேளு, நீ தான் வீரா கழுத்துல தாலி கட்டணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வள்ளிக்கிட்ட நந்தினி வந்து சொன்னது, நந்தினி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம், இது எல்லாத்தையும் கேட்டதுமே வந்துட்டு, இங்கே பாருடா, அந்த பொண்ணு வாழ்க்கையை நீ தான் காப்பாற்றணும், அவள் உன்னோட வாழ்க்கையே மாத்திருக்கா, அவளை நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு வள்ளி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளையை வந்து வெளியில சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொடை பிடிச்சி கூட்டிக்கிட்டு வராங்க, உள்ளே வராங்க. அப்போது மாறன் வந்து நிற்கிறாரு. உடனே கண்மணி வந்துட்டு மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறா வாங்க போங்க, போய் நில்லுங்க, நீங்கள் தானே மாப்பிள்ளை தோழன் அப்படின்னு சொல்லி மாலையெல்லாம் போட சொல்லி ரொம்ப வந்து மாறனை வந்து வெறுப்பேத்திட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மாறனும் அரவிந்தும் வந்து சேர்ந்தா மாதிரி நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ அரவிந்த் வந்து மாறன் கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன மாறா அப்படியே சவால்லாம் விட்டீங்களே, என்ன இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல வீராக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் உங்களால எதுவுமே பண்ண முடியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, நல்லா குடிச்சிட்டு அப்படியே தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு பைத்தியம் மாதிரி சுத்த போறீங்களா? இங்க பாருங்க, நல்லா குடிங்க, நீங்க சாகுற வரைக்கும் குடிங்க, அது வரைக்கும் எல்லா செலவையும் நானே ஏத்துக்கிறேன், உங்களுக்கு ஃபாரின் சரக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வீரா கல்யாணம் நடக்க போகுது, அதுக்கப்புறம் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். வீராக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்களுக்கு பிறக்க போற குழந்தைக்கு இல்லை இல்லை அது ரொம்ப ஓல்டு ஃபேஷனாக இருக்கு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு நாய் வாங்க போறேன், அப்போ அந்த நாய்க்கு ஒரு பேர் வைக்க போறேன், அது உங்க பேரு தான், அதை மாறன் மாறன் தான் சொல்லி நான் கூப்பிட போறேன், ஏன்னா அப்போதான் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்கும், வீராவும் அதை பார்க்கணும், வீராவும் உன் கூட பழகிருக்கால, அதை பார்த்து அவளும் நொந்து போகணும், இதெல்லாம் நான் பண்ணுவேன் கண்டிப்பா. சீர்வரிசை விஷயத்துல எவ்வளோ பேசினேன், இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு உன்னை மொத்தமாக காலி பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அரவிந்த் மாறனை ரொம்ப வெறுப்பேற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மேடையில் போயிட்டு அரவிந்த் உட்காந்துருவாங்க. மாப்பிள்ளை தோழனா மாலை போட்டுட்டு மாறன் நின்றுட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் கண்மணி, அத்தை அவனை பார்த்தீங்களா எப்படி கோமாளி மாதிரி நின்றுட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு கண்மணி ஒரு பக்கம் மாறனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வள்ளி கிட்ட ராகவன் வந்துட்டு, அத்தை எனக்கு இதெல்லாம் பார்க்க முடியல, மாறன் பாருங்க எப்படி நின்றுட்டு இருக்கான், பாவமா இருக்கு, அவன் லவ் பண்ற பொண்ணுகோட கல்யாணத்துக்கே வந்து மாப்பிள்ளை தோழனா நின்றுட்டு இருக்கான், பேசாம நான் வேணும்னா எல்லா உண்மையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு, இங்க பாரு ராகவா, அப்படிதான் பண்ணணும்னு நினைச்சிருந்தா மாறன் எப்பவும் பண்ணியிருப்பான், நான் சொல்றதை கேளு, வீரா தான் நம்ம வீட்டோட மருமக அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. அத்தை நீ எப்படி சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்துல பொண்ணை வர சொல்ல போறாங்க, வந்ததுமே வந்து தாலி தான் கட்டுவாங்க, நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, ராகவா கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் நல்லதா தான் நடக்கும், வீரா தான் நம்ம வீட்டு மருமக அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல வந்துட்டு வீரா வந்து வராங்க. வீரா வந்து மாறன் அப்படியே பார்த்துக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.